மணவாள மாமுனிகள் சந்நிதிக்கு முன்பாக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார் கருட வாகனத்தில் வரதராஜ சுவாமி. உடையவர் சன்னதிக்கு முன்பாக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் ஆடி மாத கருட சேவை உற்சவம். ஆழ்வார் பிரகாரம் ஏழிய கருட வாகன ஆடி மாத கருட வாகன வரதராஜ சுவாமி தற்போது வாகன மண்டபம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். வருடாந்திர மூன்றாவது கருட சேவை உற்சவம், ஆடி மாத கருட சேவை உற்சவம். வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் போது முதல் கருட சேவை, ஆடி மாத கருட சேவை மூன்றாவது கருட சேவை தற்போது நாம் சேவித்துக் கொண்டிருப்பது. ஆடி மாத கருட சேவைக்கு அடுத்து தற்போது ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவமாக.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று கருட சேவைகள். பிரம்மோற்சவத்தில் ஒரு கருட சேவை, வைகாசி கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. தாங்கள் தற்போது சேவித்துக் கொண்டிருப்பது ஆடி மாத கருட சேவை. கஜேந்திர மோட்ச வைபவமாக ஸ்ரீ வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். பதினான்கு பதினாறு கால் மண்டபம் அருகில் நமக்கெல்லாம் சேவை சாதிப்பது ஆடி மாத கருட சேவை. ஸ்ரீ வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் ஆடி மாத கருட சேவை பதினாறு பதினாறு கால் மண்டபம் அருகில். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன் இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றேன்.
மாடவீதிக்கு ஏழுகிறார் கருட வாகனத்தில் வரதராஜ சுவாமி. மாடவீதி புறப்பாடு. பிரியன் பால.கேசவன், காஞ்சிபுரம் ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன்.
நம்ம ஜனம் குறையிட்டுன்னு போலாம்.